மா ஆ அப்ளிகேஷன்ல ஃபில் பண்ணிட்டு போஸ்ட் ஆபீஸ்ல சென்ட் பண்ண சொல்லியிருக்காங்க.
என்னையா சொல்லு.
நான் போயிட்டு எல்லாத்தையும் அனுப்பிட்டு வந்துடுறேன். சரியாம்மா?
ஐயா
மறுபடியும் உம்முன்னு ஆயிட்டு இருக்கீங்க.
இல்லையா, நீ போய் தான் ஆகணுமா? இந்த வேலை வேணாயா, வேற ஏதாவது வேலைக்கு போயா.
அம்மா, இந்த உலகத்துல இருக்க எல்லாத்துக்குமே பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்கத்தான் செய்யுது. இந்த வேலைன்னு இல்ல, எந்த வேலைக்கு போனாலும் எல்லா இடத்துலயுமே இருக்கதான் செய்யுதுமா. இப்போ நான் நம்ம நாட்டுக்காக உயிர் தியாகம் பண்ணா கூட என்ன பிரச்சனை இப்போ உங்களுக்கு? அதெல்லாம் பெருமைமா. நம்ம நாட்டுக்காக போறேம்மா, நீ சந்தோஷம் தான் படணும். இப்படி உம்முன்னு இருந்தா நல்லாவா இருக்கும்?
போடாப்பா, நான் ஒன்றும் சொல்லல.
சரி, என்ன ஆசீர்வாதம் பண்ணு.
என்னைக்கு நீ நல்லா இருக்கணும் சாமி.
அழுதுட்டுலாம் ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது, சிரிச்சுட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க.
தீர்க்காயுசா இருப்ப, எப்பயும் உனக்கு எந்த குறையும் வராது, எல்லாம் நல்லபடியா நடக்கும். ஐயா, தபால் இதை அனுப்புன உடனே உன்னை வேலைக்கு கூட்டிட்டு போயிருவாங்களா?
அப்படியெல்லாம் இல்லம்மா, அந்த வேலைக்கு சேரணும்னா ட்ரைனிங்லாம் இருக்குல்ல. நம்ம குன்னூர்ல போயிட்டு கொஞ்ச நாளைக்கு ஒரு ஆறு மாசம் என்னமோ ட்ரைனிங் வைப்பாங்க. அதை நம்ம நல்லா பண்ணோம்னா உடனே நம்மள அங்க கூப்பிட்டுக்குவாங்க.
என்னமோயா, பார்த்து போயிட்டு வா, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
தங்க அம்மா சொல்லிட்டாங்களா, இனி எல்லாம் நல்லபடியா நடக்கும். போயிட்டு வரேன்.
சரி சாமி.
வரும்போது உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமா? பிரியாணி சாப்பிடுறீங்களா லெக் பீஸோட?
போடா நீ வேற, நாளைக்கு தைப்பூசத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு கறி எடுக்கிறானா.
சாப்பிட்டா என்ன, அப்புறமேட்டுக்கு வீடு வலிச்சுக்கிறது.
போடா.
சரிம்மா, வரேன்.
ஒருத்தர் மேல நம்ம வைக்கிற அன்பு நம்ம வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாத்துதுன்னு இப்பதான் தெரியுது. அப்பா அந்த மனுஷன் மேல நான் ஆசை வச்சேன், ஒரு குழந்தையோட விட்டுட்டு போனான். இன்னைக்கு என் பையன் ஒரு பொண்ணு மேல ஆசை வச்சான், இன்னைக்கு என்னைய விட்டுட்டு அவன் நாட்டுக்காக உழைக்கிறேன்னு போறான்.
பரவாயில்ல, இந்த மாசம் அரிசி நல்லா இருக்குது. அம்மா, என்னம்மா கிளம்பிட்டியா?
ஆமாம்மா, அன்பு குட்டியும் தூங்கிருச்சு. அதுவும் இல்லாமல் வீடெல்லாம் வலிச்சிட்டேன், வாசம் இன்னும் வலிக்கல வேற, போய் தான் வலிக்கணும், சாப்பாடு வேற ஆக்கணும். மணி ஆகி போச்சுல்ல, இப்போ போனாதான் சரியா இருக்கும் நேரம்.
நானும் இந்த வா வீடு வாசல்ல இன்னும் வலிக்காம கிடக்குது, வலிக்கணும். இது சாப்பாடு சேர்த்தே ஆக்கியிருக்கேன், எடுத்துட்டு போ. அங்க போய் சமைச்சுக்கிட்டு இருந்தேன்னா மணி ஆகி போயிடும், உடம்பு வேற வலிக்கும், வெளியே அங்க இங்கேயும் அலைஞ்சிட்டு வந்தது.
ஏம்மா அதெல்லாம் ஒன்றும் வேணாமா, கம்முன்னு இரு. இங்கே சாப்பாடு இதாக இருக்கு, நீ வேற அங்கே கொடுத்துட்டு இங்கே என்ன பண்ணுவீங்க?
அட கதிர இருக்க போனேல, அங்க நெல்லு மூட்டையெல்லாம் கூலிக்கு பதிலாக நெல்லு தானே கொடுத்தாங்க, அது இருக்குது. அதை நாங்கள் அவிச்சு கூட இது பண்ணிக்குவோம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நான் சேர்த்தே ஆக்கியிருக்கேன், எடுத்துட்டு போ.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா, கம்முன்னு இருமா, நான் போய் பார்த்துக்குவேம்மா. அங்கே என்ன எதுவும் இல்லாமையா இருக்கு?
நீ சொன்னா கேட்க மாட்டேன், நானே போட்டு எடுத்துட்டு வரேன் இரு.
ஷோ, இங்கேருந்து கொடுத்து எல்லாம் செய்வாங்க, அதெல்லாம் வாங்கிக்கும். ஆனால் அங்கேருந்து இங்கே எதையும் செய்ய விடாது. என்னதான் இவங்க நமக்கு எவ்வளோ செஞ்சாலும் என் மாமியார் வீட்டில் என்ன நல்ல பேரா கொடுக்குறாங்க?
ஆமா இந்தா.
என்னம்மா பரங்கிக்காயா?
ஆ ஆமாம்மா.
என்ன வாங்குனீங்களா?
வாங்கல, இன்னைக்கு தோட்டத்துக்கு வேலைக்கு போனோம்ல, அங்க பரங்கிக்காய் ஏகப்பட்டது காய்ச்சி தொங்கிட்டு இருந்துச்சு. அந்த அக்கா எடுத்துட்டு போமா, அப்படியே போட்டா வீணா போயிடுது. நாங்க நான் ரெண்டு காய் உனக்கு ஒன்று எனக்கு ஒண்ணுன்னு எடுத்துட்டு வந்தேன். இந்தா இதையும் எடுத்துட்டு போ.
ஏம்மா நான் புள்ளையும் வச்சுக்கிட்டு இதையும் எப்படிம்மா தூக்கிட்டு போக முடியும்? வையி இங்கேயே இருக்கட்டும்.
ஏண்டி நாளைக்கு தைப்பூசம், சாமிக்கு படையல் போடும்போது இதெல்லாம் பரங்கிக்காய் பொரியல் பண்றது இல்லையா? காசு கொடுத்தா வாங்கிட்டு இருப்ப. இந்தா எடுத்துட்டு போ.
அட போமா வையுமா, எல்லாத்தையும் தூக்கிட்டு போக முடியாதுமா.
சரி அப்ப கட்டப்பையில போட்டு கொடுக்கவா, இல்ல நான் வேணா வந்து கொடுத்துட்டு வரவா?
ஐயோ வேண்டானா விடுவேம்மா, அங்கே என் மாமியார் வேற வாழ் வாழ்னு கத்திக்கிட்டு இருக்கோம். நான் அப்புறம் கூட வந்து பாத்துக்கிறேன், சரியா? இருக்கட்டும்.
என்ன புள்ளையோ, சரி பார்த்து போ சரியா?
ம் சரிம்மா. மா கிளம்பிட்டேன்னு சொல்லிடு தம்பிக்கிட்டையும் மகா கிட்டையும்.
ஆ சொல்லிடுறேன், பார்த்து போ.
நல்லா குனிஞ்சு நிமிந்து வலி, ஏதோ கடமைக்கேன்னு வலிக்காம.
என்னையா திமுறா?
எனக்கு என்ன திமிரு, ஒழுங்கா குனிஞ்சு நிமிந்து வலின்னு, ஏதோ சொட்ட சொட்டையோ ஏதோ கடமைக்கேன்னு வலிக்காம.
நீ ரொம்ப நல்லா வலிக்கிற மாதிரி இருந்தா வலிச்சு காட்டு. நீ வலிச்சு காட்டுன்றேன், எல்லாத்துக்கும் வலிக்கும். செய்யறதுல குறை சொல்லிக்கிட்டு இருக்கியோ?
ஒருத்தர் சொன்னா அத நல்லதா எடுத்துக்கணும், அதை விட்டுவிட்டு இப்படி ஆடாத.
நீ என் வாயை கிண்டாத, போ உள்ள.
ஆ நான் வெளியே போகணும்.
இங்காரு வலிச்சு விட்டுட்டேன். காயில காலை மட்டும் எடுத்து வெளியே வச்சேன்னு வையே, இன்னைக்கு வச்சிருக்க சாணி கூட உன் தலையில இருக்கும்னு சொல்லிவிட்டேன். ஒழுங்கா உள்ள போயிரு.
இங்காரு, நான் வெளியே போகணுன்ற சும்மா அந்த விளையாட்டு கட்டிக்கிட்டு இருக்கேன் நீ.
இங்காரியா வலிச்ச இடத்துல நீ பாட்டுக்கு மிதிச்சுக்கிட்டு போயிருவ, அப்படியே வருவ வீட்டுக்குள்ள. மறுபடியும் வீடெல்லாம் நான் வலிச்சு கட்டிக்கிட்டு இருக்க முடியுமா? கம்முன்னு இருந்துக்க சொல்லிவிட்டேன். முதல்ல வீடு வலிக்கும் போதே உன்கிட்ட சொன்னேன் தானே, வெளியே எங்கிட்ட போறதா இருந்தா போ, மறுபடியும் வாசல் வலிக்கும் போது ஆட்டம் கட்டாதன்னு சொல்றதெல்லாம் உங்க மாடு மாதிரி எல்லாத்தையும் கேட்டுவிட்டு இப்ப மறுபடியும் ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கே நீ.
நான் வெளியே போறேன்னு தான் சொன்னேன், அதுக்கு பாருங்க மூச்சே விடாம பேசுறா. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, ஒரே போய் சேர்ந்துருவ பாத்துக்க.
உன் கூடையில வாழ்றது போய் சேர்றது மேலு, போ உள்ள.
புருஷனுக்கு மரியாதை கொடுக்குறான். சை, புள்ளைய பெத்து விடுனா பொருட்டிய பெத்து விட்டுருக்கான் என் மாமன்காரன். அவன் பாட்டுக்கு போயிட்டான். இப்ப இவளை வச்சுக்கிட்டு என் வாழ்க்கை முழுக்க போகுது.
திமிரு பாரு எம்பிட்டுன்னு. ஒரு வேலைக்கு லாக்கினா அந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல.
வாசம் வேற வலிக்கணும். யார் வீட்டுல சாணி இருக்கு என்னன்னு தெரியலையே. சரி எத்த வீட்டுல பத்திரகாளி அவங்க வீட்டுல கேட்டு பார்ப்போம். பத்திரகாளி, எங்க பத்திரகாளி?
ஆ வாங்க.
சாணி வச்சிருக்கீங்களா வாசம் வலிக்கிறதுக்கு?
இல்லைங்க அதெல்லாம் இல்லை.
ஆ சரிங்க.
ஏன்
நாளைக்கு தைப்பூசம்ல, அதனால வாசலா வலிச்சு பக்கத்து ஊர்ல கும்மி அடிப்பாங்க, அங்க போய் சாமி கும்பிட்டு வருவோம். அதுக்காகத்தான். நீங்களாம் வாசம் வலிக்கலையா?
வீட்டில் இருக்க சூழ்நிலைக்கு என்னத்த சாமியை கும்பிட்டு, சாமி மேலே இருக்க நம்பிக்கையே போயிருச்சுங்க எனக்கு.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்கங்க, மனசு விட்டு மட்டும் போயிடாதீங்க. எதுவுமே கடவுள் ஒரு காரணத்துக்காக தான் செய்வாரு, இதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். எதை பத்தியும் நினைக்காதீங்க சரிங்களா?
என்னமோ நடக்கிறது நடக்கட்டுங்க.
சரிங்க, நான் போய் பக்கத்துல எங்கிட்டாவது சாணி எதுவும் இருந்தா வாங்கிட்டு வரேன். நாமளே எல்லாத்தையும் வலிச்சு விட்டுறேன் சரிங்களா?
உங்களுக்கு எதுக்குங்க சிரமம்?
நம்மளாம் ஒரே குடும்பம், இதுல என்னத்த சேரமோ? இருங்க வாரேன்.
அடுத்தவங்களுக்கு இருக்கிற பாசமும் நேசமும் கூட வீட்டில் இருக்கவனுங்களுக்கு இல்லை. என்னத்த சொல்றது போ.
அமுதா,
வாக்கா.
என்ன அமுதா வலிக்க ஆரம்பிச்சிட்டியா?
ஆமாக்கா, இதை வலிச்சு விட்டு பின்னாடி பக்கம் வேற இருக்கலாம், அதையும் போய் வலிக்கணும். அதான் வலிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏக்கா?
நானும் இந்த வாசம் வலிக்கிறது சாணி இல்லாம தான் அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன். சாணி இருக்கா?
ஆ இருக்குக்கா.
சரி கொஞ்சம் தாரியா?
இருக்கா, இந்த இந்த வலிச்சு விட்டுறேன். வலிச்சுட்டு இந்த இந்த குண்டா இருக்கு, இந்த குண்டான்ல எடுத்து போய் வலிச்சுட்டு கொடுங்க. நான் அப்புறமேட்டுக்கு நைட்டு தூங்க போகும்போது பின்னாடி வலிச்சுக்கிறேன்.
ஆ சரி அமுதா, சரி வலிச்சுட்டு கூப்பிடு.
ஆ சரிக்கா. மாவிளக்கு எதுவும் இடிக்கிறீங்களா?
இல்லம்மா அதெல்லாம் வைக்கல.
அக்கா, பிள்ளைக்கு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் இருக்கு, முதல் தைப்பூசம் வேற, அதனால மாவிளக்கு வச்சு நாளைக்கு சாமி கும்பிட்டுறது.
அதெல்லாம் பண்ணுனது இல்லையே.
ஏக்கா புதுசா கல்யாணம் இருக்குக்கா, அதுங்களும் வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்கணும்ல, அதுக்கு தான்.
ஆ சரி அமுதா.
ம் சரிக்கா. சரி பாருங்க, நான் அதை வலிச்சுட்டு கூப்பிட்றேன்.
ம் சரி.
குடுறா மச்சான்.
டேய் இப்பயும் சொல்றேன்டா, இத நீ போஸ்ட் பண்ணி தான் ஆகணுமா?
டேய் அப்புறம் என்ன, நான் சும்மா விளையாட்டுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னு நினைக்கிறியா? குடு.
இல்லடா, ரொம்ப கஷ்டமா இருக்குடா. என்னதான் இருந்தாலும் சின்ன வயசுல இருந்து நண்பர்களை தாண்டியும் நம்ம உடன் பிறந்தவங்க மாதிரி பழகிட்டோம்டா. இப்ப நீ மட்டும் தனியா எங்களை விட்டு போகும்போது மனசு கஷ்டமா இருக்குடா.
டேய் கஷ்டம்லாம் இருக்கிறது தான்டா, இருந்தாலும் வீட்டோட சூழ்நிலை நான் போய் தாண்டா ஆகணும்.
டேய் மனசு வேதனையா இருக்குடா. இப்ப வந்து பொண்ணு சந்தோஷமா இருக்கணும்னு போற, அம்மா சந்தோஷமா இருக்கணும்னு போற. நீ பிறந்ததுல இருந்து நம்ம எல்லாம் ஒண்ணா சுத்தினவங்கடா, எங்களை விட்டுட்டு போறியேடா.
குடுறா, எதுவும் பேச வைக்காத, குடு
சத்தியமா சொல்றேன்டா, கொடுக்க மனசே வரலடா.
குடு.
டேய் இப்ப ஏன் எந்த பிரச்சனையும் இல்லடா. அப்ளிகேஷன் அனுப்புறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு யோசிச்சு பாருடா. ப்ளீஸ்டா, எங்களை விட்டுட்டு போகாதடா.
ஆமா மச்சான், ஒரு தடவை யோசிடா.
சொல்றத புரிஞ்சுக்கோங்க, அனுப்பிட்டு வந்துடுறேன்.
டேய் மச்சி, கஷ்டமா இருக்குடா. அவன் அங்க போய் அவனுக்கு ஏதாவது ஒண்ணுனா என்னடா பண்ணுவோம் நம்ம?
இவ்வளோ தூரம் சொல்லிட்டோம், அவன் தான் கேட்கவே மாட்டேங்கிறானேடா.
அம்மாவை நினைச்சு பார்க்காம போறானேடா, அதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
மச்சான் அனுப்பிட்டேன்டா.
எல்லாம் முடிவு பண்ணிட்டேன், சரி விடு.
சரிடா, இதெல்லாம் இப்போதைக்கு மறந்துடுவோம். நாளைக்கு தைப்பூசம், நல்லா ஜமாய் ஜமாயின்னு ஜமாய்க்கிறோம், ஓகேவா?
போடா.
ஏ மச்சி, சோகமா இருக்கிறத பார்க்கவே சிரிப்பா இருக்கு.
நான் பேசுறதுல எல்லாத்துக்கும் சிரிப்பா தான்டா இருக்கும், உள்ளுக்குள்ள அலறேன்டா.
அடடடடா, என்னடா கவிதையா பேசுற? கவி பேரரசு ஏ ரகுமானி மிஞ்சிட்டடா.
டேய் சிரிப்பே வரலடா, போடா.
அன்னைக்கு அந்த தண்ணி வண்டி ஆறுமுகம்னா இப்படிதானே சொன்னாரு, கவி பேரரசு ஏ ரகுமானி மிஞ்சிட்டடான்னு.
டேய் வாடா நம்ம போவோம்.
டேய் எனக்கும் தாண்டா கஷ்டம், இருந்தாலும் என்ன பண்றது, நம்ம நாட்டுக்காக போறேன்டா, நம்ம நாட்டுக்காக. என்னால எத்தனையோ பேர் சந்தோஷமா வாழ போறாங்க, அதுக்காக போறேன்டா. அதை நினைச்சு நீங்களும் ஒரு காலத்துல பெருமைப்படுவீங்கடா.
சந்தோஷே சந்தோஷே.
அவரு வெளியே போயிட்டாரு.
சரி
எதுவும் செய்யணுங்களா?
அம்மாடி, வாயை திறந்து பேசிட்டியா? நான் கூட நினைச்சேன் வாயில முத்துக்கிது இருக்கும் போல இருக்கு, அதான் வாயே திறக்காம இருக்கான்னு.
இல்ல.
நாளைக்கு தைப்பூசம்ல வீடு வாசலாம் வலிக்கணும், வீட்டுல தண்ணி இல்லை, போய் தண்ணி சுமந்துட்டு வந்துடுறேன், வீட்டை பார்த்துக்கிட்டு இரு.
இல்ல கொடுங்க, நான் போய் வேணா எடுத்துட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உனக்கு அதெல்லாம் தெரியாது, நான் பார்த்துக்கிறேன்.
கொடுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
எம்மாடி, குடத்துக்கு இது எங்கிட்டாவது போட்டு விழுந்துட்டீங்கன்னா என்ன பண்றது? வழியெல்லாம் தெரியுமா? குடம் தூக்க தெரியுமா?
ஆ தெரியும்.
நீ பேசுற தோரணையிலேயே என்னமோ மாதிரி இருக்கே.
இல்ல கொடுங்க, நான் எடுத்துட்டு வரேன்.
இந்தா பார்த்து எடுத்துட்டு வா. அந்த ரெண்டு ரோடு பிரியுதுல, உங்க ஊருக்கும் நம்ம ஊருக்கும், அந்த இடத்துல அடி பைப்பு இருக்கும், அங்க அடிச்சுதான் எடுத்துட்டு வரணும்.
ஆ
இந்தா நான் வீடெல்லாம் கூட்டுறேன், போய் எடுத்துட்டு வந்துரு.
ஆ சரி.
இந்த புள்ளைய நம்பி குடத்தை கொடுத்து விட்டுருக்கமே, தூ தண்ணியை தூக்கிட்டு வந்துருமா என்னன்னு தான் தெரியல. அத்தைன்னு கூப்பிடறதுக்கு என்ன அத்தைன்றது வாயிலிருந்து வார்த்தை வருது. என் அண்ணன் அப்படி சொல்லி வளர்த்துருக்கான் பாரு, அத்தைன்ற வார்த்தையை வாயில வராத அளவுக்கு. சரி, நின்றுக்கிட்டே இருந்த மணியாகி போயிடும். விளக்கமா எடுத்து இந்த ஒற்றையெல்லாம் இருக்கு, அதை அடிச்சு கூட்டி விட்டு கூட்டி விடுவோம் டக்குன்னு.
ஆறு மணி ஆச்சு, வீட்டுக்கு விளக்கு போடுறதுக்கு மருமவ இல்ல. வீட்டை பாத்துக்க வீட்டோட இருக்கதான் மருமவ கூட்டிட்டு வர்றது. ஆனா என் வீட்டுக்கு ஒருத்தி வந்திருக்கா பாரு, தாய் வீடே கதின்னு. என் மேல தப்பு. பொண்ணை பாக்குறதான் பாக்குறேன், வேற ஊர்ல இருந்தாவது பாத்துருக்கணும். இதே ஊர்ல பார்த்தவனா போக்குவரத்துக்கு பரவாயில்லன்னு யோசிச்சு நான் யோசிச்சா இவ இதுதான் ஜாக்குன்னு பிறந்த வீடே இல்ல கதின்னு கிடக்குறா. ஒரு நாள் ரெண்டு நாளுன்னா சொல்லலாம், தினந்தோறமா போய்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? வீட்டுக்கு வாழ வந்தாளா இல்ல என்னன்னுதான் எனக்கு தெரியலப்பா. நாளைக்கு தைப்பூசம், நேரங்காலமா வந்து வீட்டோட இருந்து வீடு வாச வலிச்சு ஆக வேண்டிய வேலையை பார்த்து மாமியாருக்கு சாப்பாடாக்கி பொங்கி போடுவாளா? எதுக்கும் லாக்கி இல்ல. ஒரு வழியா வந்துட்டா சாமி. வழி தெரியாம இது வேற பக்கம் போயிட்டியா என்ன? இந்த கிழவிக்கு வேலை பொழப்புல அவ பாட்டு கத்திக்கிட்டு இருக்கட்டும், நம்ம போய் நம்ம வேலையை பார்ப்போம்னு போறியா? போ போ, எல்லாத்துக்கும் ஒரு நேரங்காலம் வரும், அப்ப இருக்குது உனக்கு. பாரு, ஒரு வார்த்தை பேசுறாளா அவ.
அன்பு குட்டி தூங்கிருச்சு, படுக்கையை போட்டு அதுக்கு சாப்பாடை போட்டு கொடுத்துட்டு வாசலை வலிப்போம். சரி தூங்கட்டும், முழிச்சானா அப்புறமேட்டுக்கு எதுவும் சாப்பாடு ஊட்டிக்கலாம்.
வயசான காலத்துல என்னைய பாத்துக்குவான்னு சொல்லி என் பையனுக்கு பொண்ணு பார்த்து கட்டி வச்சா இவ என்னைய மதிக்க கூட மாட்டேங்கிற. மணியாகி இன்ன வரைக்கும் சாப்பாடு போடுறதுக்கு ஒரு நாதி இல்லாத அளவுக்கு ஆகி போச்சு என் பொழப்பு.
சோறு போட்டு திக்கிறதுக்கு அம்புட்டு வலி. நாங்க சாப்பிடுங்க.
எதுக்கு போட்டுட்டு வந்த? ஏன் போட்டு வந்த? போடாம இருக்க வேண்டியதானே. நான் பாட்டுக்கு போய் சேர்ந்துட்டேன், நீ பாட்டுக்கு உங்க அம்மா வீடே கதின்னு இருந்துக்கலாம்ல. இந்த கிளவி இருக்கிறத உனக்கு இதா இருக்கோ, கண்ணுக்கு உறுத்திக்கிட்டு இருக்கோ.
ஏத்த சாப்பாடு எல்லாமே பொங்கி வச்சுட்டு தான் போயிருக்கேன். அதை போட்டு சாப்பிட்றது கூட அம்புட்டு கஷ்டமா இருந்தா நான் என்னதான் பண்ண முடியும்?
ஆஹ் வேக்கான மட்டும் நல்லா பேசு. ஏண்டி காலையில போனியே இவ்வளவு நேரமா துணி எடுத்துக்கிட்டு திரிஞ்சீங்க? அவன் அவன் வீடெல்லாம் வீடு வலிச்சுட்டா, அடுத்து வாசம் வலிக்க போற. நீ ஒண்ணும் செய்யாம அங்க போய் உட்காந்துட்டு இருந்த இதெல்லாம் எவன்டி பாப்பா?
யாரு பாக்குறாங்களோ இல்லையோ, நீங்க பார்க்க மாட்டீங்கல்ல, நான் தானே பார்க்கணும். எனக்கு பண்ணிக்க தெரியும். காலையில வீட்டெல்லாம் வலிச்சிட்டேன், வாசம் மட்டும்தான் வலிக்கணும், அதையும் வலிச்சிருவேன். உங்களுக்கு தேவை இப்ப சாப்பாடு தானே, இந்தாங்க சாப்பிடுங்க.
கொழுப்பு கூடி போச்சு. முளையிலே கிள்ளி வீசி இருந்தானா இன்னைக்கு இந்த ஆட்டம் இருந்திருக்காது. இப்ப பாரு, நம்ம மேலேயே ஏறி குதிச்சு ஆடுறா.
ஊர் உலகத்துல எல்லாம் மாமியாருங்க மருமவளுக்கு அம்புட்டு பணி விட செய்யுதுங்க. ஆனா இது ஒரு வேலையும் செய்யறதில்ல. செய்யலினாலும் நம்ம இம்புட்டு பார்த்து பார்த்து செய்யறோம். அப்படி இருந்து நம்மளை குறை சொல்லிக்கிட்டு தான் தெரியுது. நிறைய வீட்டில் மருமவளுங்க மாமியாருங்களுக்கு சாப்பாடே போட மாட்டேங்குதுங்க. அப்படி இருக்குதுங்க. ஆனா நம்ம எல்லாத்தையும் நமக்கு இல்லைனாலும் பரவாயில்ல அதுக்கு இருக்கட்டும்னு சொல்லி மாத்திரை மருந்து போடுதேன்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுனா நம்மளையே குறை சொல்லிக்கிட்டு தெரியுது. இது குணத்துக்கு தான் இன்னமும் இது இப்படியே இருக்குது. சரி சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, தூங்கு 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 தூங்கு.
நம்ம வீட்ல இருக்க வரைக்கும் நம்ம அம்மா ஒரு நாள் கூட தண்ணி எடு, அதை எடு, இதை எடுன்னு சொன்னதே கிடையாது. எந்த வேலையும் என்கிட்ட கொடுத்தது கூட கிடையாது. இப்பதான் தெரியுது அம்மா என்னை எந்த அளவுக்கு மகாராணி கணக்கா பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னு. அவங்கள புரிஞ்சுக்காம அப்பா பேச்சு கேட்ட எத்தனை நாள் அம்மாவை ரொம்ப ஏளனமா நினைச்சிருப்போம்ல. உங்களை பார்க்கணும் போல இருக்குமா. என் மேல எவ்வளவு அன்பா இருப்பீங்க.
மகா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம்.
நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். மேலும் நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் கனிஹாஸ்ரீ இவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்வது மீனு காமராஜ். இவர்கள் நீடூடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.